அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அனைவருக்கும் வணக்கம் ஒன்றே குளம் ஒருவனே தேவன் நான் எழுதிய முதல் சிறுவர் சிறுகதைகள் நூலாகும் சிறுவர்களுக்கான படைப்புகள் படைக்க வேண்டும் என்பதில் எனக்கு அலாதி விருப்பம் உண்டு ஆனால் அதற்கு முன்பே தினகரனின் இலவச இணைப்பான வசந்தம் இதழில் சிறுவர் சிறுகதை எழுதியுள்ளேன் இந்த நூலுக்கான ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் இந்த நூலுக்கு நூலக ஆணை கிடைக்கவில்லை அண்ணாவின் சொற்களான ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என தலைப்பு வைத்தும் இந்த நூலுக்கு ஆணை கிடைக்கவில்லை என வருந்திய அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள் என்னை அழைத்து கொண்டு அப்போது கல்வி அமைச்சராக இருந்த மாண்புமிகு கா அன்பழகன் அவர்களின் இல்லத்திற்கு சென்றோம் இந்த நூலை அவரிடம் காண்பித்து விவரங்கள் கூறினோம் உடனே ஆணை போடுவதாக சொன்னார் அதன்படியே இந்த நூலுக்கு ஆணையும் கிடைத்து மகிழ்ச்சியாக இருந்தது நன்றி கூறி விடைபெற்றோம் சொன்னதை மட்டுமல்ல சொல்லாததையும் செய்யும் திராவிட அரசு என்பதை அப்போதே நான் உணர்ந்து கொண்டேன் நூலக ஆணைக்கு பின் நிறைய பாராட்டுக்கள் நூலக வாசகர்களிடமிருந்து எனக்கு கிடைத்தது இந்த நூலை எழுதியது நானாக இருந்தாலும் பாராட்டுக்கள் கிடைத்ததெல்லாம் நூலக ஆணை மூலம்தான் சொன்னதை மட்டுமல்ல சொல்லாததையும் செய்யும் திராவிட அரசு இன்னும் செய்து கொண்டுதான் இருக்கும் இந்த நூலுக்கு தஞ்சையை சேர்ந்த பேராசிரியர் மது சா விமலானந்தம் அவர்கள் வாழ்த்துறை வழங்கியிருந்தார்கள் அந்த வாழ்த்துறையே என்னால் தொடர்ந்து எழுத முடியும் என்கிற நம்பிக்கையை எனக்கு தந்தது ஒன்றே குளம் ஒருவனே தேவன் எனும் இந்த சிறுவர் சிறுகதை தொகுப்பில் பதினெட்டு சிறுவர் சிறுகதைகள் அடங்கியுள்ளது மதம் தேசப்பற்று பெண் கல்வி நூலகத்தின் பயன்கள் மாணவர்களின் திறமை முதல் செலவு ஒன்றுடையார் கோயில் கல்வியின் அருமை செய்யும் தொழிலை தெய்வம் சிந்தித்து செயல்படு திருத்திக்கொள் நட்புக்கு அழகு பொறாமை வேகமும் விவேகமும் நாணயம் பிடிமானும் பெற்றோரின் கடமை மரபும் மாண்பும் பெரியவர்களுக்கு கதை எழுதுவதை விட சிறார்களுக்கு கதை எழுதுவது சுலபமல்ல அவர்களுக்கு புரியும்படி இருக்க வேண்டும் அதன் மூலம் ஒரு நீதியை நாம் சொல்ல வேண்டும் அது சிறுவர்களின் மனதில் பதிய வேண்டும் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்